ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் இளசை இப்ராஹிம். இன்றைக்கி நம்ம கோவில்பட்டியில் வச்சு சாய் ட்ரஸ்ட்லேருந்து ஃபினாயில் எப்படி தயாரிக்குங்க கிளாஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இந்த லொக்கேஷன் எல்லா டீட்டெயிலையும் சார்ட்டு கேட்டு தெரிஞ்சுக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயில்பட்டி வள்ளுவர் நகரில் வச்சு இந்த ட்ரைனிங் நடத்துகிறோம். இருபத்தி நாலு வார்டு கவுன்சிலர் திருமதி சுதா சிந்தன் அவர்கள் தலைமையில் தான் இந்த பினாயில் தயாரிக்கிற ட்ரைனிங் வந்து ஆரம்பிச்சிருக்கோம். எல்லா மகளிருமே வீட்டிலேருந்து ஒரு அவங்களுக்கு சுயதொழில் பண்ணுற மாதிரி இந்த ட்ரைனிங் கொடுத்துட்டு ப்ராடக்ட் எல்லாமே அவங்களுக்கு கொடுத்து பைபேக் வாங்குற மாதிரி பண்ணியிருக்கோம். ஸோ எல்லா ஏரியாலையுமே இதே மாதிரி ட்ரைனிங் நடத்தி கொடுப்போம். யார் யாருக்கு தேவையோ கொஞ்சம் நான் கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுப்போம். அவங்க வந்து அதில் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ட்ரஸ்ட்டை பற்றி ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரியும். தொடர்ச்சியாக ஃபஸ்ட்டு நம்ம இந்த வார்டில் வந்து டெய்லரிங் கோர்ஸ் கொடுத்துருந்தோம், அதுக்கப்புறம் ஆரி ஒர்க் கொடுத்துருந்தோம், அதுக்கப்புறமா பியூட்டிஷியன் கோர்ஸ் கொடுத்துருந்தோம். இந்த எல்லா ட்ரைனிங்குக்குமே இடம் தந்து முழுசாக நமக்கு மக்களுக்காக சப்போர்ட் பண்ணிக்கிற இந்த சுதா அக்காவுக்கு வந்து நம்ம அறக்கட்டளை சார்பாக ஃபஸ்ட்டு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கணும். மிஸ்ஸஸ் ராதிகா நம்ம ட்ரஸ்ட்டுக்கு வந்து ஒவ்வொரு இடத்துக்குமே ட்ரைனிங் போடுறதுக்கும் இந்த இருபத்தி நாலு வார்டில் வந்து முக்கியமாக ட்ரைனிங் ஆரம்பிக்கிறதுக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ணி கொடுத்து அந்த இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ணி கொடுத்து இது வரைக்கும் நூற்றம்பது பெண்களுக்கு மேலே ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. அதுக்கு முக்கிய காரணம் அவங்க தான். அறக்கட்டளை சார்பாக அவங்களுக்கு வாழ்த்துக்களையும் இந்த மெடலையும் கொடுப்பதில் மகிழ்ச்சி மகிழ்ச்சி அடைகிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பினாயிலு, நம்ம வீட்டு சம்மந்தப்பட்ட அந்த டிஷ்வாஷ் லிக்யூடு, இந்த மாதிரி அந்த எல்லா ப்ராடக்ட்டுமே அவங்க வந்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு மூணு வருஷத்துக்கு மேலாவே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப நாளாகவே எனக்கு தெரியும். அந்த அண்ணனும் ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி மகளிருக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன், ஒரு பிஸ்னஸ் கொடுக்கன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேலேயே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த வாய்ப்பு இன்னைக்கு தான் அமைஞ்சிருக்கு. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்களே ப்ராடக்ட் கொடுத்துட்டு உங்களுக்கு தயாரிக்க ட்ரைனிங் எல்லாமே கொடுத்துட்டு அதை சேல்ஸ் பண்ணுற அளவுக்கு எல்லாமே சப்போர்ட் பண்ணி தராங்க. எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம ட்ரஸ்ட்டுக்காண்டியும் மக்களுக்காண்டியும் பண்ணி கொடுக்காங்க. அவங்களோட இந்த சேவையை பாராட்டி ட்ரஸ்ட்லேருந்து ஆல்ரெடி அவங்களுக்கு சீல்டு அடித்து வச்சிருந்தோம் அந்த அவார்ட் ஃபங்க்ஷனில், அந்த நாள் வர முடியல. இப்போ அதை கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. ஸோ பெஸ்ட்டு என்டர்பிரனர் அவார்டை நம்ம ட்ரஸ்ட் சார்பாக நம்ம அக்கா வழங்குவாங்க. அது உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கணும்.
Perfect Chemicals, the Perfect Chemicals. நான் கம்பெனி ஆரம்பிச்சு டூ தௌசண்ட் நைன்டீன் வந்து கொரோனா டைமில் நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ அப்போ வந்து இங்கே சானிடைசர்னா ஆக்சுவலி வந்து மெடிக்கல் ஷாப் மட்டும் தான் தெரியும், இங்கே இருக்க பீப்புள்ஸ்க்கு யாருமே தெரியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு மார்ச் டுவெண்ட்டி தேர்ட் இங்கே லாக்டவுன் போட போகிறாங்க. அதுக்கு ஒரு நாள் முன்னாடி நான் போய் சென்னையில் மெட்டீரியல்ஸ் எடுத்துட்டு வந்து நான் ப்ராடக்ட்டை இங்கே சானிடைசர் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்கூலு, காலேஜ், ஹாஸ்பிட்டல்ஸ், மால்ஸ் எல்லா இடத்துலையும் இப்போ என்னோட ப்ராடக்ட்ஸ் இருக்கும். கம்பெனி வந்து பெர்ஃபெக்ட் கெமிக்கல்ஸ் ஸோ பண்ணிட்டு இருக்கேன். ஸோ காட்ஸ் கிரேஸ் வெங்கட் வந்து எனக்கு எப்படி பழக்கம்னா கிட்டத்தட்ட அந்த மாஸ்கில் தான் பழக்கம். ஸோ ரொம்ப அவ்வளோ தூரம் ஒரு ஒரு பாக்கெட்டோட மாஸ்க் வந்து இங்கே பத்து ரூபா விற்றாங்க அந்த டைமில். நான் அப்போ வெறும் மூணு ரூபாய் தான் கொடுத்தேன். எனக்கு வர மேனுஃபேக்சரிங் காஸ்ட்டில் நான் டேரக்டாக மேனுஃபேக்சர்ட்ட பர்ச்சேஸ் பண்ணிட்டு ஸ்ட்ரைட்டாகவே நேராக வந்து மூணு ரூபாய்க்கு தான் தம்பிட்ட கொடுத்தேன். தம்பி வந்து தெரிஞ்சவங்களுக்குலாம் அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்தேன். ஸோ அந்த மாதிரி அந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பில் நல்ல பழக்கம். ஸோ நான் வந்து முக்கியமாக எல்லாரும் நல்லா இருக்கணும், முக்கியமாக தான் எல்லாரும் மோட்டிவேட் பண்ணணும், நல்லா பிசினஸ் பண்ணணும், எல்லாரும் டெவலப் பண்ணணும், அந்த ஒரு கான்செப்ட் தான் நான் வந்தேன். ஸோ அதை தான் எடுத்து பண்ணிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு ரொம்ப நாள் ஆசை, அதாவது இந்த மகளிர் குழு அந்த மாதிரி நிறைய டீம்ஸ்லாம் இருக்காங்க. ஸோ லைஃப்ல வந்து என்னன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து ஹஸ்பண்டை வந்து யாரும் எதிர்பார்க்க கூடாது. இது வந்து ஆனஸ்டாக நான் ஒரு ஆம்பளையா சொல்ல நினச்சிக்க வேண்டாம், இதுதான் ஃபேக்ட். இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில வந்து ஹஸ்பண்டோட சம்பாத்தியம் வந்து குடும்பத்தினத்தை மட்டும்தான். சேவிங்ஸ் எல்லாம் டுவெண்ட்டி ஃபைவ் நம்ம குவான்டிட்டி எக்ஸ்டெண்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் இருபத்தஞ்சு லிட்டர் தண்ணி எடுத்து ஊற்றலாம். ஸோ நீங்கள் ஒரு கேன் நார்மலாக ஒரு மினரல் வாட்டர் can எடுத்துக்கோங்க. அந்த can water வந்து இருபது லிட்டர் வரும். ஸோ ஒன் is twenty போட்டிங்கன்னா உங்களுக்கு பக்காவாக இருக்கும். அதை நீங்கள் ரேட் கூட சொன்னாலும் உங்கள்கிட்ட வாங்குவாங்க. ஸோ நீங்கள் நார்மலாக ஃபினாயில்னா பதினஞ்சு ரூபாய் கிடைக்குது, இருபது ரூபாய் கிடைக்குது, முப்பது ரூபாய் கிடைக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய ஃபினாயில் வந்து மினிமம் வந்து உங்களுக்கு ஐம்பது ரூபா சேல்ஸ் ஆகும். இந்த ப்ராடக்ட் ஒரு மினரல் வாட்டர் தான் யூஸ் பண்ணணும். யூஸ் பண்ண நல்லா இருக்கும். அதாவது நீங்கள் ரேட்டு கூட ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறீங்க, நான் வந்து உங்களுக்கு முப்பத்தஞ்சு ரூபாய் கொடுப்பேன். அதுக்கு அதுக்கு காட்டி என்ன என்ன முடியுமோ நான் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறேன். சரியா? தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் கொடுத்தா ஒரு ப்ராடக்ட் நீங்கள் வந்து பதினஞ்சு ரூபா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்கும். ஸ்டிக்கர்லேருந்து எல்லாமே நானே உங்களுக்கு கொடுத்துறேன். எல்லாமே என்னோட இது மேனுஃபேக்சரிங் வந்துடும். ஸோ நீங்கள் பண்ணுங்க, உங்களுக்கு என்ன உங்களுக்கு மார்ஜின் நல்ல மார்ஜின் உங்களுக்கு தரேன். ஒரு ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு வந்து இது வந்து இருபதுனா கனெக்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட முந்நூறுவா நானூறுவா இதுலேயே நீங்கள் சம்பாரிச்சிடலாம். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு நான் பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். சென்ட்லேருந்து எல்லாமே நானே கொடுத்துறேன். சரிங்களா? இப்போ இது வந்து ஆக்சுவலி இதில் ரெண்டு லிட்டர் தண்ணி வந்து பார்த்துக்கோங்க. சும்மா வாங்க பார்த்துக்கோங்க. இப்போ இது வந்து பியூர் ரெண்டு லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கேன். ஸோ அந்த ரெண்டு லிட்டர் தண்ணியில் வந்துட்டு ஒரு அளவு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து இது இருபது லிட்டர் ரெண்டு லிட்டர் ரொம்ப கம்மியாக தான் ஊற்ற போகிறேன். இதை வந்து நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் நல்லா ப்ளேஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த எல்லோ ஷேர் இருக்கா, அந்த எல்லோ ஃபுல்லாக மாறி பியூர் அப்படி வாங்க, அப்படி வாங்க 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 நீங்கள் வாங்க. இந்த ஸ்லிப் ஆமாம், இதை வச்சு தான் கலக்குறீங்க. இது ஃபுல்லாக வந்து பியூர் ஒயிட்டாக மாறிடும். இது எந்த அளவுக்கு நீங்கள் கலக்க கலக்க வந்து பியூர் ஒயிட்டாக மாறிடும். ஸோ அந்த மாறினதுக்கப்புறம் வந்து வாங்க, இது அவ்வளோ மில்க் மாதிரி ஆகிடும். இதுதாங்க, வேறு ஒன்றுமே பெரிய விஷயம், இது பெரிய கம்ப சொத்தெல்லாம் கிடையாது. ஸோ ஸ்ட்ரைட்டாக நீங்கள் இந்த அளவுக்கு ஒயிட்டாக மாறினதுக்கப்புறம் இது வந்து நார்மல் ஃபினாயில். இது வந்து நார்மல் ஃபினாயில் அவ்வளோதான். இதில் பெர்ஃப்யூம் எதுவுமே நான் சேர்க்கல இன்னும். ஸோ நீங்கள் பெர்ஃப்யூம் சேர்த்து அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் என்னென்ன கலர் உங்களுக்கு வேணுமோ அந்த கலர் நீங்கள் போட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கலர் மாறிடும். வேற ஒன்று இந்த இந்த ஒயிட் தான் அப்படியே ஃபுல்லாக இது பியூர் ஃபினாயில். இது ஸ்மெல் வந்து அப்படியே ஸ்மெல் வந்து நீங்கள் ஜிஹெச் போனீங்கன்னா அவங்க யூஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த ஸ்மெல் வந்து இதில் அப்படியே இருக்கும். சரிங்களா? இப்போ அதே இது வந்து நீங்கள் இந்த ஒயிட் மாறிடுச்சு. இல்லை ஆரஞ்சு கலர் தான் இது, ஆரஞ்சு ஃப்ளேவர் இந்த பக்கெட் கலருக்கு வந்துடும் உங்களுக்கு.
மாறி மாறிடுமா?
ஸோ நீங்கள் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு
மக்கள் வந்து எதை அதிகமாக விரும்புறாங்க? ஒயிட்
இல்லை எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். மொத்தம் நாலு வெரைட்டி இருக்குது. ஒயிட் வந்து இப்போ ஃபஸ்ட்டு வந்து போட்டீங்களா, இப்போ நீங்கள் ஸ்டார்டிங்கில் போட்டீங்களா, அது வந்து உங்களுக்கு ஒயிட் தான். அது நீங்கள் சென்டிமெண்ட் லெமன் போட்டு எது வேணால் எல்லா ஒரு ஆறு ஃப்ளேவர் உங்களுக்கு நான் கொடுத்துறேன். பவுடர்ஸ் ஆறு ஃப்ளேவர் கொடுத்துறேன். இப்போ வந்து நார்மல் ஃபினாயில் தான். இதில் வந்து இப்போ கலர் போட்டாச்சு, இந்த கலர் ஃபினாயில் வந்துருச்சு. இதுக்கப்புறம் இது வந்து இப்போ சென்ட் இதில் ஆட் பண்ணுறேன்.
நம்ம என்ன ஃப்ளேவர் வேணுமோ
லைம் லெமன் இருக்குது, ரோஸ் ஃப்ளேவர் இருக்குது, பான்ஸ். இது லைம் லெமன் தான். என்னக்கா?
ஒரு எம்எல் கணக்கு மாதிரி
ஆ இப்போ நான் கம்மியாக தான் ஊற்றுறேன்க்கா. இது வந்து அதிகம் தான். இதுக்கு இதுவே அதிகம் தான்.
ஆமா, அதனால இது காமி அரை மூடி தான் ஊத்திருக்கீங்க.
ஆமாம் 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 மெஷர்மெண்ட் தான்.
இதெல்லாம் அளவு தான்.
ஆமாம்
ஆ.
இருக்குது இருக்குது எல்லாமே இருக்குது. சென்ட்டில் மொத்தம் பன்னெண்டு வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து எது நம்மளுக்கு தேவையோ நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் இதை ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிடுறீங்க. இல்லை ரோஸ் எல்லாமே இருக்குக்கா, நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம்.
சாண்டல்.
கஸ்டமர்கிட்ட நீங்கள் கொடுக்கும்போது உங்களுக்கே தெரிஞ்சு எனக்கு இந்த ஃப்ளேவர் நல்லா இருக்குது, இது பிடிச்சிருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அதை நீங்கள் ரெகுலர் பண்ணிக்குவாங்க அவங்களுக்கு.
ஆனா பேஸ் வந்து அந்த ஒயிட் தான் மிக்ஸ் பண்றோம்.
ஆமாம், ஒயிட்டு தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒயிட்டு தான் வரும். அதில் வந்து இப்போ நான் இப்போ ஆரஞ்சு ஃப்ளேவர் போட்டேன். ஸோ பிங்க்கு போட்டால் பிங்க் வரும், லெமன் போட்டால் லெமன் வரும், க்ரீன் போட்டால் க்ரீன் வரும், ப்ளூ போட்டால் ப்ளூ வரும். எது உங்களுக்கு தேவையோ நீங்கள் அதை பண்ணிக்கலாம்.
இதுதான் ஃபினாயில்.
கலர் வந்து மெஷர்மெண்டா?
ஆமாப்பா, நான் ரெகுலராக போடுறதுனால கொஞ்சம் கம்மி பண்ணி போட்டேன், எனக்கு அது தெரியும். ஸோ நீங்கள் நெக்ஸ்ட்டு போடும்போது நான் உங்களுக்கு எல்லாமே சொல்லி தந்துடுறேன். இன்னும் வந்து ஃபுல்லாக கிளியராக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் நான். நீங்கள் ஆமாம், உங்களுக்கு நீங்கள் வந்து இப்போ இதே மாதிரி ஒரு நாலு டேபிள் போட்டுருங்க, உட்காருங்க, நான் ப்ராடக்ட்ஸ் தரேன், நீங்களே பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும்.
ப்ராக்டிக்கலாக எல்லாரும் செய்ய.
கம்பெனி பேர் இதுதான் நம்ம.
வந்து இளசை பிரைம் யூடியூப் சேனல். மேடம், உங்கள் நேம் சொல்லிடுங்க.
என் பேர் சுதா குமாரி.
Okay madam.
இருபத்தி மூணாவது வார்டு நகர்மன்ற உறுப்பினராக இருக்கிறேன்.
Okay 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 madam. நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து இந்த ஃபினாயில் கிரியேட் பண்ணுறதுக்கான ஸ்டார்ட் அப் வந்து நீங்கள் பண்ணியிருக்கீங்க. ஸோ அதுக்கு நான் வந்திருந்தேன்.
ஆமாம்,
ஸோ அதை பற்றி கொஞ்சம் சொல்கிறீங்களா?
இது வந்து ஒரு வேலைவாய்ப்பை பெண்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணுன்னு ஒவ்வொரு வேலையாக நாங்கள் பண்ணிட்டு தான் இருக்கோம். இல்லை, பெண்கள் வந்து நம்மளாலேயும் சொந்த காலில் த ஒரு தொழிலை ஆரம்பிக்க முடியுங்கிற ஒரு க ஒரு மைண்ட் செட்டை வச்சு தான் இந்த இதை நாங்கள் ஆரம்பிக்கிறோம்.
நிற்கிறதுக்கு. ஓகே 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 மேடம், நல்ல விஷயம்.
இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் தையல் பயிற்சி கொடுத்துருக்கோம்.
ஓகே
அதில் கிட்டத்தட்ட ஒரு அறுபது பெண்களுக்கு மேலே பயிற்சி பெற்று அவங்க அவங்களா அவங்களுக்குரிய இதை தொழிலை ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க.
okay okay
அடுத்து ஆரி ஒர்க்கு பயிற்சி கொடுத்தோம்.
okay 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 madam.
பெண்களுக்கான அழகுக்கலை பயிற்சி கொடுத்துருக்கோம்.
Okay okay madam.
இப்போ இதெல்லாம் முடிச்சுட்டு அடுத்து வந்து சுயதொழில், அதாவது எப்படின்னா பெனாயில் தயாரிக்கிறது.
Okay, phenyl தயாரிக்கிறதுக்கான கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
ஆமாம், கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
ஓகே ஓகே மேம்.
இதனால வந்து நிறையா பெண்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கலான்னு ஒரு நம்பிக்கையில் தான் இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
ஓகே, ரொம்ப நல்ல விஷயம் மேடம். ஆக்சுவலாக லாஸ்ட் டைம் உங்களை ஐக்ராஃப்ட் டெபிலிசிட்டி அவார்ட் ஃபங்க்ஷன் தான் உங்களுக்கு பார்த்துருந்தேன்.
ஆ சரி சார்.
ஸோ அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு கொஞ்சம் தெரிஞ்சு நீங்கள் உமன் என்டர்பிரனருக்காக நிறைய ஸ்டெப் எடுத்து பண்ணுறீங்க. ஸோ நீங்களே இடம் எல்லாமே அரேஞ்ச் பண்ணிருக்கீங்க.
ஆமாம் சார்.
Congrats ma'am, keep going ma'am.
சரி சார், ரொம்ப thanks.
இதே மாதிரி நிறைய கண்டினியூ பண்ணுங்கள்.
அவ்வளோ
இதே மாதிரி நிறைய பெண்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
கட்டாயம் சார், கட்டாயம்.
சோசியல் மீடியா சப்போர்ட்டுக்கு நம்ம இளசை பிரேம் சேனலை எப்படிலாம் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சோசியல் மீடியா support நம்ம எதுனாலும் பண்ணி தருவோம்.
ஓகே சார்,
Thank you madam.
கட்டாயம் sir, thanks.
So நம்ம இன்னைக்கு கிளாஸை நல்லபடியாக ஸ்டார்ட் பண்ணி வச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இதோட இந்த வீடியோவை எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம இளசை பிரேம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.